வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் புள்ளியியலும் நிகழ்தகவுங்கிற சாப்டரில் பயிற்சி எட்டு புள்ளி மூணில் ஏழாவது சம் பார்க்க போகிறோம். இரண்டு சீரான பகடைகள் முறையாக ஒரே நேரத்தில் உருட்டப்படுகின்றன. ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? இரண்டு பகடைகளும் ஒரே முகமதிப்பு கிடைக்க. ரெண்டாவது, முகமதிப்புகளின் பெருக்கற்பலன் பகா எண்ணாக கிடைக்க. மூணாவது, முகமதிப்புகளின் கூடுதல் பகா எண்ணாக கிடைக்க. முகமதிப்புகளின் கூடுதல் ஒன்றாக இருக்க ஆகிய நிகழ்ச்சிகளின் நிகழ்தகவை காண்க. இரண்டு சீரான பகடை அப்படின்னு சொன்னோம்னா எஸ் is equal இது எல்லாத்தையும் எழுதிக்கிங்க. அப்போ என்ன ஆஃப் எஸ் is equal என்ன கிடைக்குது? முப்பத்தி ஆறு. பகா எண்கள் ஞாபகம் வச்சுக்கணும்னு சொன்னால் ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு, பதினொன்று, பதிமூணு, பதினேழு, பத்தொம்போது, இருபத்தி மூணு, இருபத்தொம்போது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஏழு. மேக்ஸிமம் இது வரைக்காவது என்ன பண்ணிடுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் என்ன கேட்டிருந்தாங்க? இரண்டு பகடையிலும் ஒரே முகமதிப்பு. இங்கே வாங்க பார்ப்போம். ஒரே முகமதிப்புனா இங்கே பாருங்க, இங்கே ஒன்று போடுறாங்க, இங்கேயும் ஒன்று போடுறாங்க பகடையில். இங்கே ரெண்டு போடுறாங்க, ரெண்டு போடுறாங்க. அடுத்தது மூணு போடுறாங்க, மூணு போடுறாங்க, நாலு போடுறாங்க, நாலு, அஞ்சு, அஞ்சு, ஆறு, ஆறு. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா இப்போ நம்ம பார்த்துக்குவோம், அதுக்கப்புறம் அந்த நோட்டில் எழுதிக்கலாம். முகமதிப்புகளின் பெருக்கற்பலன் பகா எண். பெருக்கற்பலன் பகா எண்ணா பெருக்கி பாருங்களேன். ஒன்றையும் ஒன்றையும் பெருக்குனா ஒன்று தான் கிடைக்குது, அது பகு எண். பகு எண்ணும் அல்ல, பகா எண்ணும் அல்ல. Okay, sorry. அடுத்தது ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டுங்கிறது என்ன எண்? பகா எண், நம்மளுக்கு தெரியும். ஓர் மூணு மூணு பகா எண், இது வராது. நாலு பகா எண் அல்ல. ஓர் அஞ்சு அஞ்சு பகா எண். அப்போ ஃபர்ஸ்ட் லைன் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இந்த நம்பர், இந்த நம்பர், இந்த நம்பர். ரெண்டாவது லைனில் பாருங்க, ரெண்டு கமா ஒன்று, ஓ ரெண்டு ரெண்டு மட்டும்தான் வரும், மற்றது எல்லாமே ரெண்டாம் வாய்ப்பாடில் வரும். அதனால இது மட்டும்தான் பகா எண். அடுத்த லைனில் பாருங்க, ஓர் மூணு மூணு வருது பாருங்க, இது மட்டும்தான். பெருக்குனா என்ன சொல்லியிருக்காங்க? பகா எண் கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க ரெண்டாவது கொஸ்டினில். அப்போ ஓர் மூணு மூணு, அவ்வளோதான். நாலாவது லைன் ஃபுல்லாகவே வராது. அஞ்சாவது லைனில் பார்த்தீங்கன்னா ஓர் அஞ்சு அஞ்சு, இது மட்டும்தான் வரும். இது எல்லாம் ஆறாம் வாய்ப்பாடில் வரும், அதனால இரட்டைப்படை எண்கள், அதனால எதுவும் கிடையாது. அடுத்தது பாருங்க, முகமதிப்புகளின் கூடுதல் பகா எண்ணாக கிடைக்காது. அதாவது முன்னாடி பெருக்கற் பலன் பார்த்தோம், இப்போ கூட்டினா பகா எண்ணா. இப்போ பாருங்களேன், ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டா, அப்போ இது வரும். இது ரெண்டுத்தையும் கூட்டுங்க மூணு, அப்போ இதுவும் வரும். இது ரெண்டுத்தையும் கூட்டுங்க நாலு, வராது. இது ரெண்டுத்தையும் கூட்டுங்க அஞ்சு வரும். இது ஆறு வராது. இது ரெண்டுத்தையும் கூட்டுங்க ஏழு. ஓகேவா? நம்மளுக்கு பகா எண் தெரிஞ்சால் மட்டும்தாம்மா போட முடியும். அடுத்தது பாருங்க, ரெண்டையும் ஒன்றையும் கூட்டி பாருங்க, மூணு, அப்போ வரும். இது வராது. நாலுன்னு வந்துருச்சு, வராது. இது ரெண்டுத்தையும் கூட்டுங்க அஞ்சு வரும். இது வராது. ஆறுன்னு வருது, ஆறுங்கிறது பகு எண். இது ரெண்டுத்தையும் கூட்டி பாருங்க ஏழு, அப்போ வருது. ஓகேவா? இந்த லைனில் என்னென்ன வருது? இது வருது, இந்த நம்பர் வருது, இந்த நம்பர் வருது. மூணாவது லைனில் பாருங்க, இது நாலு, இது பகு எண் வராது. மூணையும் ரெண்டையும் கூட்டினா அஞ்சு, இது வரும். அடுத்தது இது ஆறு, இது பகு எண் வராது. மூணையும் நாலையும் கூட்டினா ஏழு, இது வரும். இது எட்டு, இது ஒம்பது வருது, அதனால் அதெல்லாம் வராது, எல்லாமே பகு எண். அடுத்தது நாலை ஒன்றை கூட்டினா அஞ்சு, அப்போ இது பகா எண். நாலை ரெண்டை கூட்டினா ஆறு, இது வந்து பகு எண், இது வராது. அடுத்தது நாலை மூணை கூட்டினோம்னா ஏழு, இது பகா எண். மற்றதெல்லாம் என்ன எண்? பகு எண். அஞ்சை ஒன்றை கூட்டினா ஆறு, இது வராது. இது ரெண்டுத்தையும் கூட்டினா ஏழு வருது, எட்டு ஒம்பது வராது, பத்தும் வராது, பதினொன்று வந்து நம்மளுக்கு பகாயன் இது வரும். அடுத்த லைனில் பாருங்கள், ஏழு வருது, அப்போ வரும். எட்டு வராது, ஒம்பது வராது, பத்து வராது, பதினொன்று வராது, பன்னெண்டும் வராது, பதினொன்று மட்டும்தான் வரும். ஓகேவா? ஆறே ஒன்றை கூட்டினா ஏழும் வரும், ஆறே அஞ்சையும் கூட்டினா பதினொன்றும் வரும். அப்போ இதுவும் என்ன எண்? பகாயன். பகாயனை மட்டும்தான் எடுத்து எழுதணும். பகாயன் ஞாபகம் வச்சுங்க, ரெண்டு மூணு அஞ்சு ஏழு பதினொன்று பதிமூணு பதினேழு பத்தொம்போது இருபத்தி மூணு இருபத்தொம்போது முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஏழு. ஓகே, அடுத்தது முகமதிப்புகளின் கூடுதல் ஒன்று கிடைக்கணும்னு சொல்கிறாங்க. இது எதையாவது கூட்டி பாருங்களேன், எல்லாம் ஒன்று கிடைக்குதானே? ஃபஸ்ட் லைன்லேருந்து கூட்டி பாருங்க, ஒன்றே ஒன்றே கூட்டினா ரெண்டு தான் கிடைக்கும். அப்படியே கடைசியாக வந்து கடைசியாக உள்ள நம்பர் கூட்டி பாருங்க, ஆறே ஆறே கூட்டினா பன்னெண்டு தான் கிடைக்கும். அப்போ எதையும் கூட்டினாலும் என்ன கிடைக்காது? ஒன்று கிடைக்காது. அப்போ முகமதிப்புகளையும் கூடுதல் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆன்சர் என்ன தான் வரும்? ஜீரோ தான் வரும். இப்போ சம்முக்கு போயிடலாம். இப்போ நம்ம பார்த்தோமாப்பா, இரண்டு முகமதிப்புகளையும் இரண்டு பகடையிலும் ஒரே முகமதிப்பு கொடுத்துருந்தாங்க. ஏ சிக்கோல் நம்ம கண்டுபிடிச்சோமா? அப்போ n of A is equal என்னது? ஆறு. P of A is equal n of A by n of S. அப்போ ஆறு பை முப்பத்தி ஆறு. அடுத்தது பாருங்க, முகமதிப்புகளின் பெருக்கற்பலன் பகா எண்ணாக கிடைக்க பார்த்தோமா? பெருக்கி பார்த்து ஆன்சர் கண்டுபிடிச்சோம். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இப்போ n of B is equal to ஆறு. P of B is equal n of B by n of S, ஆறு பை முப்பத்தி ஆறு. அடுத்த கணக்கு பாருங்க, முகமதிப்புகளின் கூடுதல் பகா எண்ணாக கிடைக்கும். முன்னாடி பெருக்கி பார்த்தோம், இப்போ கூட்டி பார்த்தோம். அப்போ ஃபஸ்ட் லைனில் நாலு, அடுத்தது ஒரு மூணு, அடுத்ததில் ரெண்டு, அடுத்ததில் ரெண்டு, அடுத்ததில் ரெண்டு, அடுத்தது ரெண்டு கிடச்சிச்சு. அப்போ என் ஆஃப் சி ஈக்குவல் என்ன கிடச்சிச்சு? பதினஞ்சு. P of C equal n of C by n of S. N of C என்ன இருக்குது? பதினஞ்சு பை முப்பத்தி ஆறு. அடுத்தது பாருங்க, முகமதிப்புகளின் கூடுதல் ஒன்றாக இருக்க, கூட்டினா ஒன்று கிடைக்கணுமா? நம்ம தான் ஒன்றுமே கிடைக்கலன்னு சொன்னோமா? D n of D is equal to zero, வெற்று கணம் இருக்குது. N of D is equal to zero. P of D is equal to n of D by n of S. N of D zero by முப்பத்தி ஆறு. ஆன்சர் என்ன தான் கிடைக்கும்? Zero. Thank you students.